அடுத்த கேள்வி.
ஐயா, மனங்கள் ரெண்டு வகைப்படும் சொல்றாங்க இல்லையா? இப்ப நம்ம எந்த மனசுக்கு சொல்றதை கேட்கணும்?
அதாவது மனம் என்பது மாயை, உயிர் என்பது உண்மை. இந்த உயிர் உள்ள உடலுக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு 6 மாசம் ஆனாவே மாயை பிடிச்சிக்குது. அதுலேருந்து மாயை தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு எல்லாமே அடம் பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுது 6 மாதத்துலேயே. குழந்தை அழுகுதுன்னா பால் கொடுக்குறது மட்டும் இல்லை, ஏற்கனவே கொஞ்சம் பிஸ்கெட் ஊட்டிருப்பா. என்ன இது மறுக்கும், அதை கொஞ்சம் ஊட்டுவாளான்னு பார்க்கும். இந்த மாதிரி அடம் பிடிக்கும். அப்போ 6 மாதம் குழந்தைக்கு அடம் பிடிச்சிச்சு. ஆனால் 1 மாதம் குழந்தைக்கு அடம் பிடிக்காது. ஏன்னா அப்போ தெரியாது அதுக்கு. 1 மாதத்துக்கு மேலே அந்த கபாலம் மூடிக்கும். 2 மாதத்துக்கு அப்புறம் இன்னும் மூடிக்கும். 3வது மாதம் சுத்தமாக மூடிக்கும். 6 மாதம் பிறகு ஆசைகள் பற்றி கொள்ளும். கபாலத்தை பொல பொல இருக்கிறவல்ல அதுக்கு அதெல்லாம் கிடையாது. மூடிடுச்சுன்னா எல்லாம் தெரியாது. பதிவுகள் இறங்கிடுச்சு. பூர்வ ஜென்மத்தில் அதுக்கு என்ன நிலையில இறந்ததோ அது பிடிச்சிச்சு. அதனால இந்த மாயையாகப்பட்டது என்பது ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யணும். இல்லைனாலும் வாழ்க்கை என்பது சிறப்புடையதாக இருக்காது. மாயை என்பதில் என்ன சிறப்புனா, கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு மாயை. அது யாரால அகற்ற முடியுமா? சரி, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். பிள்ளை பெற்றுக்கணும்னு ஒரு ஆசை, பிள்ளையும் பெற்றுக்கிட்டோம். சொத்து சேர்க்கணும்னு ஒரு ஆசை, சொத்தும் சேர்த்துட்டோம். இனியாயில இறைவனை தேடுவானா? ஒன்றும் தேட மாட்டான். என்ன புரியுதா? இந்த ஆசை அவனை விட்டு போறதே கிடையாது. அப்பவும் தேடுவானான்னு கேட்டால் தேட மாட்டான். ஆனால் தேடிக்கிட்டே என்ன செய்வான்? பொருள் தேடுவான். தியானத்தை தெரிஞ்சுக்கிட்டா கூட, 15 வயசுல தெரிஞ்சுக்கிட்டா கூட பொருள் தேடுவான், கல்யாணம் பண்ணிப்பான், எல்லாம் செய்வான். அப்பவும் மாயை அவனை விட்டு போகலை. ஞானிகள் மட்டும்தான் அதை அகற்றி வைத்தான். அவன் எத்தனை எத்தனை ஜென்மம், அதான் இந்த பிறப்புக்கு எத்தனை எத்தனை தாயோ எத்தனை எத்தனை தந்தையோன்னா என்ன. இப்போ எனக்கு எடுத்த மாதிரி 7 தலைமுறையிலேருந்து இப்போ நான் வந்துக்கிறேன். அப்போ எத்தனை எத்தனை தாயோ எத்தனை எத்தனை தந்தையோன்னா நான் இந்த பிறவிலாயிலும் இறைவனை உணரணும்னு முயற்சி பண்ணி எத்தனை வயசுல வரேன், கல்யாணம் ஆகி புள்ள பெத்து சொத்து சம்பாரிச்சு அதன் பிறகு வரேன். அது வரலும் ஞானத்தை இல்லை என்னன்னு தெரியல எனக்கு. அப்ப என்ன சம்பாரிச்சது போதும் நாயே வந்து சேரு நாயேன்னு ஐயா அருள். நான் தேடல குருவை, குரு என்ன தேடினார். அந்த குரு என்ன தேடியதால் நான் எனக்கு ஞானம் பிறந்தது. நான் தேடினா குரு கிடைக்க மாட்டார். அதனால பூர்வ ஜென்மத்தினுடைய பிராப்தம் இந்த வயசுல தான் இதை பெறணும் என்பது இறைவனின் கட்டளை. வேற கேள்வி?
ஐயா, இப்போ வந்துட்டு மெய்ஞானம்ன்றீங்க, இதே மாதிரி ஞானம் பல வகைப்படுமா இல்ல எல்லாமே ஒண்ணுதானா?
ஞானம் என்பது ஒரு நிலை. அதாவது ஒவ்வொருத்தரும் பல நதிகள் உருவாகுது, அது எங்க போய் சேருது? அதே தான். பல விதமான நதிகள் இருந்தாலும் அது வந்து சேருமிடம் கடல். அதுபோலதான் நாம எதை எதை செய்தாலும் அது கடலாகிய இறைவனிடத்திலே போய் சேரும். ஏன்னா அதை பிரித்து பிரித்து சொல்லியிருந்தா ரொம்ப இதுவாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தையும் அவமானம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது தேவையில்லை. அவரவர் முயற்சி இறைவனை அடைவதை. அம்முயற்சியில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பது விவரிக்க வேண்டாம். அவரவருக்கு எது தோன்றியதோ அதுவே இறைவனை அடையக்கூடிய வழியாக இருக்கட்டும். அடுத்த கேள்வி.
ஐயா, உயிர் இருந்தாதான் மனமும் இயங்கும் அப்படியா?
ஆமா, உயிரே ஒன்று இல்லைன்னா மனம் எங்க இருக்கு போகுது? மனம்ன்றது ஒன்று இல்லைன்னா உயிர் இருக்கும். அதுதான் கோமா ஸ்டேஜ். அந்த உயிர மனமற்ற நிலையில் தான் ஞானிகள் இருந்தாங்க. மனம் அற்ற நிலை, உயிர் இருந்தது. மனதை அகற்றி, அதாவது மனதை இவங்க வசியம் பண்ணிக்கிறாங்க. இதுதான் நம்ம வசியம் பண்ண தெரியாது தெரியுது. மனதை நம்ம வசியம் பண்ணணும். அது அவுத்து விட்ட மாடு மாதிரி சுத்தி கிடக்கும். அதை நம்ம வசியம் பண்ணிட்டா இப்போ நான் மனதை வசியம் பண்ணிக்கிறேன். அது பேச்ச நான் கேட்கறது கிடையாது. நீ அடங்க எனக்கு தெரியுன்னுறேன். அப்போ உயிர் செயல்படுது. அந்த உயிருக்கு ஆழ்மன நிலை செயல்படுது.
இது மாயை செயல்படல. அப்போ நான் இருக்கும்போது அந்த மாயை அகற்றியனால் என்ன நடக்குது? ஆழ்மன நிலையில சிந்தித்து செயல்படுகிறேன். அது தவத்துக்கு போகணுன்றதெல்லாம் இல்லை. பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி மாயை என்னும் மனதை அகற்றி ஆழ்மன நிலையில் விழிப்புணர்வில் இருந்து நாம் செயல்பட வேண்டும். அடுத்த கேள்வி.
ஐயா, ஆன்மா வந்து பேசுமா ஐயா?
ஆன்மா பேசும். ஆன்மா பேசும்.
இப்ப நம்ம மனம் பேசுது இல்லையா, அது மாதிரி ஆன்மா வந்து மனம் பேசுறதுக்கெல்லாம் ஏதாவது இது பண்ணுமா ஐயா? ஆப்ஜெக்ட் பண்ண, அதாவது இது வேணாம், இது நல்லது, இது
அதுதான் ஆழ்மன நிலையில நாம சிந்தித்து செயல்படுவது. சிவனா மாயை நம்மளை ரொம்ப இல்லாம அதை நாம தன்வசப்படுத்திக்கணும். அது சொல்லும் என்ன சொகுசா வாழ்றதுக்கு பல இதெல்லாம் கற்றுக் கொடுக்கும். என்ன அதை நீ ஏன் மதிக்கிற? எவ்வளோ அனுபவிச்சிருப்பேன் நான், கொஞ்சம் நெஞ்சமாக அனுபவிச்சிருக்கிறேன். அந்த மாயை சொல்லி சொல்லி நிறைய துன்பத்தை அனுபவிச்சேன். ஐயா கிட்ட வந்து இது மாயை தான் நம்மளை இந்த வகையில் கொண்டு போயிடுச்சு. என்ன புரியுதா உங்களுக்கு?
புரியுது
ஆமாம், பலவிதமான பிரச்சனைகளை எனக்கு மாயை கொடுத்தது, பலவிதமான அவமானங்களை கொடுத்தது மாயை. இப்போ புரியுதா?
புரியுது
ஐயா கிட்ட வந்து மாயை அகற்றி ஆழ்மன நிலைக்கு வந்தேன். அதை பல நாள் செய்தால் தான் அந்த மாயை அகற்ற முடியும். ஆழ்மன நிலையில சிந்தித்து செயல்பட்டேன்.
புரியுது
இப்போ வேற கேள்வி.
ஐயா. இப்ப நீங்க சொல்லிட்டீங்க ஆன்மா வந்து இப்ப உடம்புக்கு வந்து நோய் வருது, எல்லாமே வருதுயா, அது கர்மா படின்னு சொல்லிட்டீங்க. பட் அந்த கர்மாவை கொண்டு வர்றது ஆன்மாவாயா? இல்ல
ஆமா, மாயை, ஆன்மா இல்லை, மாயை கொண்டாடுது. அந்த மாயையினுடைய பேச்சு கேட்டு நீ என்ன செய்யற, தேவையில்லாதெல்லாம் செய்த. அப்ப அது என்ன ஆகுது? உடலுக்கு உபாதையை கொடுக்குது. சொர்க்கமும் நரக்கமும் வேற எங்கேயும் இல்லை. நாம நல்லா ஆரோக்கியமா இருந்தா சொர்க்கம், நாம நோய் உண்டாகி மரணம் அடைந்தால் நரகம்.
சத்குரு.
வேற எங்கேயும் இல்லை. சொர்க்கமும் நரகமும் நமக்குள் இருக்கிறது. பல நோய்களை நாம் ஆளானால் அது நரகம். எந்த நோயும் இல்லாமல் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அந்த செல்வத்தை எவன் பெறுகிறானோ அவனே இறைவனை அடைய தகுதி உள்ளவன். ஆத்மா பரிசுத்தமானது.